மேம் வணக்கம் மேம்.
வணக்கம்.
நேற்று பார்த்தீங்கன்னா தவெக தலைவர் கரூரில் பேசுகிறப்ப பார்த்தீங்கன்னா கூட்ட நெரிசலில் வந்து பார்த்தீங்கன்னா பொதுமக்கள், அப்பாவி பொதுமக்கள் ஒரு 38 பேருக்கு மேலே பலியாயிருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க மேம்? இதுக்கு யார் காரணமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
முதல்ல இறந்த அனைவர்களுக்கும் அந்த குழந்தைகளுக்கும் சேர்த்து வந்து நம்மளுடைய அந்த குடும்பத்துக்கு அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடைய கண்டிப்பாக நான் வேண்டிக் கொள்கிறேன். இந்த விஷயத்தை எப்படி பார்க்கறேன்னா, நான் ரெண்டு விதமா பார்க்கறேன். ஒன்று, சினிமா மோகம். ஏற்கனவே நம்ம ஊர்ல வந்து டாஸ்மாகால பல பேர் செத்துட்டு இருக்காங்க, கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயத்தால் கூட செத்தாங்க. அடுத்தது இந்த சினிமா மோகத்தை பத்தி நான் நிறைய பேசியிருக்கேன். சினிமா நடிகர்கள் பின்னாடி போறதும், சினிமாக்காரர்களை பார்ப்பதற்காக கூட்டம் கூட்டமாக கூடுவதும், ஒரு தவக்கல நடிகர் வந்தா கூட நம்ம ஆளுங்க வந்து அவ்வளவு கூட்டத்தை போடுறாங்க. அப்படி பார்க்கும்போது தமிழராகி நமக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி தான் கல்வியில வந்து நம்ம சிறந்து விளங்குறோம், நாம அதுல முன்னேறிட்டோம் இதுல முன்னேறிட்டோம்னு சொல்லிட்டு திமுக வந்து பெருசா பேசிட்டு இருந்தாங்க. அடுத்த நாளே பாருங்க, ஒரு சினிமாவில் நடிக்கும் ஒரு நடிகரை பார்ப்பதற்காக குழந்தை குட்டியோட போய் செத்துருக்குறாங்க. இதை வந்து ஒரு மோசமான முன்னுதாரணமாக பார்க்கிறேன். நாம அப்புறம் என்ன முன்னேறி இருக்கிறோம் அப்படிங்கிறதே எனக்கு தெரியல. ரெண்டாவது விஷயம், சட்டம் ஒழுங்கு. திமுக அரசு இதை வந்து எதிர்பார்க்கலையா? காவல்துறை என்ன செஞ்சிட்டு இருந்தது? இன்டெலிஜென்ஸ் என்ன பண்ணாங்க? ஒரு கூட்டம் கூடுதுன்னு போது அதை பற்றிய முழு தகவலும் காவல்துறைக்கு இருக்கணும், அரசுக்கு இருக்கணும். ஒரு சின்ன இடத்துல பல நூறு பேர், பல ஆயிரம் பேர் வந்து அங்க கூட போகுது, அதற்கான பாதுகாப்பை செய்ய வேண்டிய பொறுப்பு காவல்துறைக்கு இருக்கு. ஏன்னா இவங்க காவல்துறை கிட்ட அனுமதி கேட்டு தான் அந்த இடத்துல நடத்தி இருக்கிறாங்க. அப்படின்னும் போது ஒரு நடிகர் வரும்போது அந்த இடத்துல எவ்வளவு கூட்டம் கூடும், அதற்கான பாதுகாப்பு நடவடிக்கை என்ன எடுக்கணும் அப்படிங்கிறத முழுக்க முழுக்க காவல்துறையையும் இந்த ஆளும் கட்சியும் சேர்ந்ததாகத்தான் இருக்க வேண்டும். ஆனா அதுல வந்து ஒரு மிகப்பெரிய ஓட்டருக்கு மிகப்பெரிய தவறை வந்து ஆளும் கட்சி அரசு செய்திருக்கிறது, காவல்துறையும் செய்திருக்கிறது. அவங்களோட இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர்னு நம்ம சொல்லலாமா? இல்ல எப்படி நம்ம இதை எடுத்துக்க முடியும்? அப்ப நீங்க பாதுகாப்பை சரியாக கொடுக்கலையா? மக்களும் குழந்தைகளும் பெண்களும் கூடியிருக்கும் ஒரு கூட்டத்தை வந்து உங்களால சமாளிக்க முடியாதா? இது ஒரு எவ்வளவு பேர் வந்தாங்க, இந்த ஒரு கூட்டத்தை உங்களால சமாளிக்க முடியாட்டி நாளைக்கு வந்து பல லட்சம் பேர் கூடுனாங்க என்ன பண்ணுவீங்க? அப்போ உங்களால சமாளிக்க முடியாதுல்ல. அப்ப இது வந்து காவல்துறையின் மிகப்பெரிய ஒரு ஃபெயிலியராகத்தான் நான் பார்க்கிறேன். இன்னொரு விஷயத்தையும் பார்க்கிறேன், திமுக நடத்தும் கூட்டத்திலேயே கூட்டம் வரதான் செய்யறாங்க, இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. அவங்க ஒத்துக்குவாங்களா கூட்டம் வரலைன்னு? அங்க மட்டும் எந்த அசம்பாவிதமும் நடக்காம நல்லபடியா போகுது, அவங்க நடத்துற மாநாடா இருக்கட்டும், அவங்க நடத்துற கூட்டங்கள். ஆனால் அதிமுக நடத்தினாலும் சரி, இல்ல தவெக நடத்தினாலும் சரி, எதிர்கட்சிகள் கூட்டத்துல மட்டும் ஏன் இவ்வளவு பிரச்சனைகள், ஏன் இவ்வளவு வந்து காவல்துறை வந்து மெத்தனமா இருக்குன்றது எனக்கு புரியல. அதனால இந்த நிகழ்வை பொறுத்த வரைக்கும் நான் விஜயை வந்து குறை சொல்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், vijay வந்து நம்ம குறை சொல்றதுக்கு என்ன இருக்கு? அவர் அரசியலுக்கு வந்திருக்கிறார், கூட்டம் கூட்டத்தான் செய்வார், அவரை வந்து நம்ம தடுக்க முடியாது. அதே மாதிரி அவரு ஓடி போயிட்டாருன்றாங்க, கண்டிப்பாக அவரா சென்றிருக்க வாய்ப்பில்லை. காவல்துறை அவருக்கு வந்து ஒரு அட்வைஸை கொடுத்துருக்கோம், நீங்க இங்க இருக்க வேண்டாம், இருந்தால் மேலும் மேலும் பிரச்சனை வந்து வரும், அதனால நீங்க கிளம்புங்கன்னு அனுப்பிச்சிருப்பாங்க. ஒரு தலைவரா அங்க நிக்க முடியாதுதான். ஆனால் இந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த தவறியது வந்து நமக்கு பெரிய சந்தேகத்தையும் எழுப்புது. ஏன்னா அங்க கரண்ட் கட் ஆயிருக்கு, ஆம்புலன்சஸ் தேவையில்லாம போயிருக்கு, காவல்துறை தடியடி நடத்தியிருக்கிறாங்க. பெண்களும் குழந்தைகளும் வந்து நிறைந்த ஒரு கூட்டத்துல எப்படிங்க கரண்ட் கட் பண்ண முடியும்? அது நமக்கு ஒரு பெரிய சந்தேகத்தை எழுப்புது. அதுக்கப்புறம் வந்து ஆம்புலன்ஸ் உள்ள போகுது. இது ஏற்கனவே எடப்பாடி அவர்கள் ஒரு கூட்டத்துல சொல்லியிருக்காங்க, இவங்க தேவையில்லாம ஆம்புலன்ஸ் அங்க கூட்டத்துக்குள்ள விடுறாங்கட்டு. இப்ப அது உறுதியான மாதிரி தெரியுது இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும். அதற்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உடனே எல்லா அமைச்சர்களும் எல்லாரும் வந்து அங்க நிக்கிறாங்க.
உடனே வந்துட்டாங்க மேம்.
அது
அது எப்படி மேம்? அது உடனே வந்து பிளான் பண்ணி வர மாரி இருக்கே மேம். ஒரு சில விஷயங்கள்லாம் பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா.
ஆமா ஆமா, அது ஏதோ எதிர்பார்த்திருந்த மாதிரி.
ம். ம்.
ஆனா எனக்கு தெரிஞ்சு வந்து இது ஒரு கான்ஸ்பிரசியா ஒரு திட்டமிடலா கூட இருந்திருக்கலாம். ஆனா இதுல அவங்க வந்து எதிர்பார்க்காத ஒரு வந்து இத்தனை உயிரிழப்புகளாக இருக்கவும் முடியும். ஆனா இவ்வளவு உயிரிழப்புகள் வந்து செய்வாங்களா திமுகன்றது அது எனக்கு தெரியல. நான் அந்த அளவுக்கு கல்நெஞ்சக்காரர்களான்ற என்பது தெரியவில்லை. ஆனால் அவர்கள் எதிர்பார்க்காத ஒன்று வந்து இந்த உயிரிழப்புகள், நிறைய உயிரிழப்புகள் ஆனதுதான். கூட்டத்தை வந்து அவங்க கலைச்சு விடணும்னு பார்த்திருப்பாங்க. பட் ஆனா வந்து அது உயிரிழப்புல போய் முடிஞ்சிருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு வேதனையா இருக்கு. சினிமா மோகமும் போதை கலாச்சாரமும் தமிழகத்தில் மிதமிஞ்சி இருக்கு. காவல்துறையின் கையாளாகத்தனம் வந்து இதுல வெட்ட வெளிச்சமா தெள்ளந்தெளிவா தெரிஞ்சிருக்கு. ஏன்னா இப்ப நமக்கு எலெக்ஷன் வரப்போகுது. எலெக்ஷன் டியூட்டி, எலெக்ஷன் அப்ப பல கூட்டங்கள் நடக்கும், பல இடங்கள்ல மாநாடுகள் நடக்கும், பல பேர் பேசுவாங்க. அப்ப இந்த காவல்துறை என்ன செய்ய போகுது? அப்ப vijay வீட்டுக்குள்ள இருந்தே வந்து இவங்க பிரச்சாரம் செய்யுங்கன்னு சொல்ல முடியுமா? vijay கண்டிப்பா வெளியே வந்து பிரச்சாரம் செய்யத்தான் வருவார், அவரை பார்க்க கூட்டம் வரும். அப்ப அந்த கூட்டத்தை இவங்க எப்படி கட்டுப்படுத்த போறாங்க? இந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாட்டி அப்ப இதுல வந்து அரசு தானே நம்ம குறை சொல்ல முடியும். ஏன்னா சட்டம் ஒழுங்கு அவங்க கையில இருக்கு. அவங்க வந்து அதை சரியா கையாளவில்லை என்பதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு. இந்த கூட்டத்தை சரியாக கட்டுப்படுத்தவில்லை. அந்த கூட்டத்தில் ஏற்பட்ட அந்த இந்த மாதிரி துயரமான ஒரு சம்பவத்திற்கு முழு பொறுப்பு, முதலில் ஏற்க வேண்டிய பொறுப்பு வந்து ஆளும் கட்சிக்கும் காவல்துறைக்கும் தான் இருக்கிறது. இதுல வந்து எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ரெண்டாவதா நம்ம மக்களை சொல்லலாம், விஜயை சொல்லலாம், தவெகவை சொல்லலாம், எல்லாரையும் சொல்லலாம். ஆனா முழு முதல் பொறுப்பு அரசுக்குத்தான் உண்டு. மக்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருக்கிறது.
இந்த மாரி சம்பவம், அசம்பாவிதங்கள் திரும்பி நடக்காம இருக்க என்ன பண்ணணும் மேம்?
முதல்ல வந்து இந்த மாதிரி குறுகிய இடங்கள்ல வந்து கூட்டம் நடத்துறதுக்கு ஏற்பாடு செய்யக்கூடாது, அதை வந்து அனுமதிக்க கூடாது. வெளியில வந்து எங்கேயாவது ஒரு ஊருக்கு வெளியில இருக்கிற இடங்கள்ல வந்து அனுமதிக்கலாம். இரண்டாவது வந்து கணிக்கணும்ல, அப்ப அதுக்கு தானே இன்டெலிஜென்ஸ் இருக்காங்க. அவங்க இந்த எவ்வளவு வருவாங்கன்றதை அவங்க எப்படி கவனிக்காம விட்டாங்க நினைச்சிருக்கணும். அந்த கூட்டத்துக்கு தகுந்தவாறு காவல்துறையினரின் எண்ணிக்கையை பல அதிகப்படுத்தி இருக்கணும். இது ஒரு ஜனநாயக நாடு, எல்லாருக்கும் கூட்டம் போடுறதுக்கு உரிமை இருக்கு, அது விஜய்க்கும் உண்டு. அப்படி போடும்போது இதை பற்றிய ஒரு சரியான புரிதல் வந்து காவல்துறைக்கு இருக்கணும். கிரௌட் மேனேஜ்மெண்ட்னு ஒண்ணு இருக்குங்க, அதே மாதிரி மாப் மேனேஜ்மெண்ட்னு இருக்கு. இதுல வந்து காவல்துறை, தமிழ்நாட்டு காவல்துறை எந்த அளவுக்கு சிறப்பா இருக்காங்கன்றது எனக்கு தெரியல. அவங்களால கிரௌடை மேனேஜ் பண்ண முடியலையா, இல்ல மேனேஜ் பண்ணாம விட்டுட்டாங்களா, இல்ல வேணும்னே செஞ்சாங்களான்றதெல்லாம் நமக்கு தெரியல. இது காவல்துறைக்கு ஏற்பட்ட ஒரு பெரிய கரும்புள்ளியாகத்தான் பார்க்கிறேன். எவ்வளவு கூட்டம் வந்தாலும் அதை மேனேஜ் பண்ண வேண்டிய ஒரு பொறுப்பு வந்து காவல்துறைக்கு இருக்கு. ஏன்னா நீங்க தான் அனுமதி கொடுத்துருக்கீங்க, உங்களால மேனேஜ் பண்ண முடியாட்டி நீங்க அனுமதி கொடுத்துருக்க கூடாது. ஆனா அனுமதி கொடுக்காட்டி இந்த நாட்டுல வந்து யாருமே கூட்டம் நடத்த முடியாது. இதே தானே வந்து சென்னையில நடந்தது. அந்த ஃப்ளைட் இது கண்காட்சி இது நடக்கும்போது இதே மாதிரி தான் 5 பேர் ஏர் ஷோ நடக்கும்போது அஞ்சு பேர் செத்து போனாங்க.
ஏர் ஷோக்கு மேம். ம். ம். ம்.
ஏன்னா வந்து அதுவும் இப்படிதான் க்ரௌட் மேனேஜ்மெண்ட் செய்ய தெரியல. அப்ப காவல்துறைக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய கூட்டத்தை கட்டுப்படுத்தக்கூடிய திறமை இருக்கிறது என்பதில் நமக்கு சந்தேகம் மிக பெரிதாக இருக்கிறது. மேலும் இன்டெலிஜென்ஸோட அந்த இது ரோல், அவங்களோட வேலை என்னதான் இருக்கு, இதெல்லாம் அவங்க எதிர்பார்க்க மாட்டாங்களா? இது நடக்கும்னு அவங்களுக்கு தெரியாதா? அப்படின்னா அப்புறம் நீங்க எதுக்கு இருக்கிறீங்க இங்க அப்படிங்கிற கேள்வியும் நம்ம மனசுல வருது.
சரி, ஓகே. தகவல் பகிர்ந்தமைக்கு நன்றி மேம்.
நன்றிங்க.
ம்.